வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டதை தொடர்ந்து உள்ளாட்சி அமைப்பு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கொலை வழக்கில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது மருத்துவ அறிக்கையில் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் கார் பரிசு கிடைத்ததாக கூறி தனியார் நிறுவன ஊழியரிடம் ரூபாய் 2 லட்சம் மோசடி செய்த சம்பவம் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு வாலிபர் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளிகள் 3 பேரை கைது செய்துள்ள நிலையில் மேலும் 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டதை தொடர்ந்து உள்ளாட்சி அமைப்பு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டிருக்கிறது. மத்திய அரசின் அறிவிப்பினை தொடர்ந்து புதுவை அரசு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படியானது 46% 50% உயர்த்தி வழங்கப்பட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் உள்ளாட்சி மற்றும் அமைப்புகளில் பணியாற்றும் ஊழியர்களுக்கும் அரசு ஊழியர்களைப் போலவே அகவிலைப்படி 46% 50% வரை உயர்த்தி வழங்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த அகவிலைப்படி உயர்வு சுப்பராய பிள்ளை அறக்கட்டளையில் பணியாற்றும் ஊழியர்களுக்கும் பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான நிதியை உள்ளாட்சி அமைப்புகளின் சொந்த நிதியிலிருந்து வழங்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவினை உள்ளாட்சித்துறை சார்பு செயலர் ரத்னா வெளியிட்டிருக்கிறார். புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கொலை வழக்கில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது மருத்துவ அறிக்கையில் உறுதியாகியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த மார்ச் 2ஆம் தேதி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலை நகரை சார்ந்த 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் அதே பகுதியை சார்ந்த கருணாஸ் மற்றும் விவேகானந்தன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மீது போக்சோ மற்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டங்களின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் வழக்கில் விரிவான விசாரணை நடத்த IPS அதிகாரி கலைவாணன் தலைமையில் சிறப்பு குழு ஒன்றும் அமைத்து உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டது உடற்கூராய்வு அறிக்கையில் உறுதியாகியுள்ளது. எனவே இந்த வழக்கு தொடர்பாக போக்சோ நீதிமன்றத்தில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என்றும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரியில் கார் பரிசு கிடைத்ததாக கூறி தனியார் நிறுவன ஊழியரிடம் ரூபாய் 2 லட்சம் மோசடி செய்த சம்பவம் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் முருகேசன், தனியார் நிறுவன ஊழியர். இவரது செல்போன் எண்ணுக்கு வந்த அழைப்பில் எதிர்முனையில் பேசியவர் ஆன்லைன் வணிக நிறுவனத்திலிருந்து பேசுவதாகவும் தங்களுக்கு கார் பரிசாக கிடைத்துள்ளது என்றும் அதற்கு பரிசீலனை கட்டணமாக ரூபாய் 2,15,000 செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதை நம்பிய முருகேசன் பணத்தை மர்ம நபரின் வங்கிக் கணக்கில் செலுத்தி ஏமாந்தார். அதேபோல புதுச்சேரியை சார்ந்த சௌமியா என்ற பெண் ஆன்லைன் மோசடியில் 45,000 ரூபாயை இழந்துள்ளார். இவரின் புகார் தொடர்பாக சைபர் கிரைம் SP Bhaskar தலைமையில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry நெல்லித்தோப்பு வாலிபர் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளிகள் 3 பேரை கைது செய்துள்ள நிலையில் மேலும் 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். puducherry புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள நெல்லித்தோப்பு பெரியார் நகர் பகுதியில் ருத்ரேஷ், வயது 28 என்ற இளைஞர் நேற்று முன்தினம் 6 பேர் கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தாய் தங்கை கண்முன் நடைபெற்ற இந்த பயங்கர சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீசார் பெரியார் நகரை சார்ந்த ஈஸ்வர் என்கின்ற மோகன், அவரது அண்ணன் எழில் மற்றும் நண்பர்களான உருளையன்பேட்டை பகுதியை சார்ந்த கௌதம், பாரத், சதீஷ், அரவிந்த் ஆகிய 6 பேர் கொண்ட கும்பல் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். கொம்பாகம் ஏரிக்கரை பகுதியில் பதுங்கியிருந்த முக்கிய குற்றவாளிகளான ஈஸ்வர், கௌதம், அரவிந்த் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் தலைமறைவான எழில், பரத், சதீஷ் ஆகியோரை போலீசார் நேற்று கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். வில்லியனூர் அடுத்து கோர்க்காடு பகுதியில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள தி ஸ்காலர் பள்ளியை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் திறந்து வைத்தார். வில்லியனூர் அடுத்து கோர்க்காடு பகுதியில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள தி ஸ்காலர் பள்ளியின் திறப்பு விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி பள்ளியை திறந்து வைத்தனர். மேலும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பள்ளியின் நிர்வாகிகள் உட்பட ஊழியர்களும் கலந்து கொண்டனர். உடல் பருமன் சிகிச்சையால் இளைஞர் உயிரிழந்தது தொடர்பாக இளைஞரின் உறவினர்களிடம் தொலைபேசி வழியாக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆறுதல் தெரிவித்ததுடன் குழு அமைத்து விசாரணை நடத்தப்படும் என்றும் உறுதியளித்துள்ளார்.
உடல் பருமனை குறைப்பதற்காக கொழுப்பு நீக்க அறுவை சிகிச்சை செய்ய சென்னை தனியார் மருத்துவமனைக்கு சென்ற புதுச்சேரி ரெயின்போ நகரை சார்ந்த இளைஞர் ஹேமச்சந்திரன், வயது 26, சிகிச்சை தொடங்கிய 15 நிமிடங்களில் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். ஹேமச்சந்திரனின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி அவரது குடும்பத்தினர் சங்கர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சம்பவம் குறித்து தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உயிரிழந்த இளைஞரின் உறவினர்களிடம் விசாரித்தார். மேலும் இளைஞர் உயிரிழந்தது குறித்து விசாரணை நடத்த குழு அமைக்க சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். கோடை வெப்பம் காரணமாக வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கும் ஏழை தொழிலாளர்களுக்கு சமூக சேவகர் மாஸ்கோ 10 கிலோ அடங்கிய அரிசி தொகுப்பினை வழங்கினார். தற்பொழுது புதுச்சேரி முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் மிக அதிக அளவில் காணப்படுகிறது. இதன் காரணமாக பல தொழிலாளர்கள் வெளியே செல்லாத சூழ்நிலை நிலவுகிறது. இதனை கருத்தில் கொண்டு சமூக சேவகர் மாஸ்கோ உத்தரவாகினிபேட் மற்றும் பெரியபேட் பகுதியில் மிகவும் வறுமையில் வாடும் ஏழை தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு தலா 10 கிலோ அடங்கிய அரிசி தொகுப்பினை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சமூக சேவகர் மாஸ்கோ கூறுகையில், தன்னால் இயன்ற உதவிகளை பொதுமக்களுக்கு செய்துள்ளேன். இதேபோல மற்றவர்களும் வேலைக்கு செல்ல இயலாத வறுமையில் வாடும் குடும்பங்களை கண்டறிந்து தங்களால் இயன்ற உதவிகளை செய்யுமாறு சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன் என்றும் தெரிவித்தார். கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் மக்கள் நடமாட்டமின்றி புதுச்சேரி கடற்கரை சாலை வெறிச்சோடி காணப்பட்டது. புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக நிலவும் கடும் வெயிலால் வெப்பக்காற்றும் வீசுகிறது. இதனால் மக்கள் அதிகளவில் வெளியே வராமல் வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். இதனால் நகர வீதிகளில் மக்கள் நடமாட்டம் வெகுவாக குறைந்து காணப்படுகிறது. புதுச்சேரி கடற்கரை சாலைகளில் எப்பொழுதும் உள்ளூர் மக்கள் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகளால் நிரம்பி காணப்படும். தற்போது வெயிலின் தாக்கத்தால் சுற்றுலா பயணிகளின் வருகையின்றி கடற்கரை சாலை வெறிச்சோடி காணப்படுகிறது. புதுச்சேரி நகரின் முக்கிய வீதிகளிலும் பிற்பகல் மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்டன. அதிகரித்து வருகின்ற சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல நகர பகுதியில் கழிப்பிடங்கள் இல்லாததால் பொது இடங்களில் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது.
இந்தியாவில் அதிகம் தேடப்படும் சுற்றுலா மையமாக puducherry மாறியுள்ளது. ஆனால் puducherry நகர பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கான அடிப்படையான உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படாமல் உள்ளது. குறிப்பாக சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல நகரத்தில் பொது கழிப்பிடங்கள் இல்லாதது பெரும் குறையாக உள்ளது. கடற்கரை சாலை, அண்ணா சாலை, சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை, சுப்பையா சாலை ஆகிய சாலைகளுக்கு இடையிலான நகர பகுதியில் பொது கழிப்பிடங்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவாகவே உள்ளது. கழிப்பறைகளை லென்ஸ் வைத்து தேடும் அளவிற்கு நிலைமை இருக்கிறது. ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிகின்ற கடற்கரையில் கழிப்பிடங்களின் எண்ணிக்கை போதுமானதாக இல்லை என்பதே உண்மை. கழிப்பிடங்களின் பராமரிப்பும் படு மோசமாக உள்ளது. பல இடங்களில் யாரும் உள்ளே செல்ல முடியாத அளவிற்கு துர்நாற்றம் வீசுகிறது. puducherry அரசிற்கு சுற்றுலாவே மிகப்பெரிய வருவாயை ஈட்டித் தருகிறது. எனவே சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல கூடுதலான கழிப்பிட வசதிகளை பொது இடங்களில் ஏற்படுத்தி தருவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. புதுச்சேரியில் பிஎஸ்சி நர்சிங் படிப்பு சேர்க்கை நுழைவுத் தேர்வு மூலமாக நடத்தப்படும் என்று puducherry அரசு அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு பிஎஸ்சி நர்சிங் படிப்புகளுக்கு நுழைவுத் தேர்வு அடிப்படையில் மாணவர் சேர்க்கையை நடத்த இந்திய நர்சிங் கவுன்சில் மாநிலங்கள், யூனியன் பிரதேச அரசுகளுக்கு அறிவுரை வழங்கியது. இதனையொட்டி இந்த ஆண்டு முதல் நுழைவுத் தேர்வு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை சுகாதாரத்துறை செய்து வந்தது. ஆனால் பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு நுழைவுத் தேர்வு கூடாது என்று பலர் எதிர்ப்பு தெரிவித்தனர். நுழைவுத் தேர்விற்கு பல்வேறு தரப்பில் இருந்து எழுந்த எதிர்ப்பால் நுழைவுத் தேர்வு நடத்தும் முடிவை puducherry அரசு சுகாதாரத்துறை கைவிட்டு +2 மதிப்பெண் அடிப்படையிலேயே மாணவர் சேர்க்கையை நடத்தி முடித்துவிட்டது. இந்நிலையில் நடப்பு 2024 2025 கல்வி ஆண்டிற்கான பிஎஸ்சி நர்சிங் படிப்பிற்கு மாணவர் சேர்க்கை நுழைவுத் தேர்வு மூலமாக நடத்த துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் அனுமதி அளித்துள்ளார். இதற்கான உத்தரவை சுகாதாரத்துறை சார்பு செயலாளர் முருகேசன் வெளியிட்டிருக்கிறார். puducherry வெங்கடநகர் துணை மின் நிலைய பகுதியில் வருடாந்திர மின் உபகரண சோதனை பணிகள் நடைபெறுவதால் நாளை காலை 9 மணி முதல் 11 மணி வரை அதற்குட்பட்ட பகுதிகளில் மின்தடை ஏற்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. puducherry அரசு மின்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு: puducherry வெங்கடநகர் துணை மின் நிலையத்தில் வருடாந்திர மின் உபகரண சோதனை பணிகள் நாளை காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறுகிறது. இதனால் மின் நிலையத்திற்கு உட்பட்ட திருவள்ளுவர் நகர், முத்தியால்பேட்டை, சூரியகாந்தி நகர், எழில் நகர், வசந்த நகர், தேவகி நகர், ஆர்கே நகர், சங்கரதாஸ் சுவாமிகள் நகர், கருவாடிக்குப்பம், Vellavari road, Viswanathan Nagar, Rainbow Nagar, 9வது குறுக்கு வீதி, ஆதி பராசக்தி கோவில் உட்பட சுற்றுவட்டார பகுதிகளில் விநியோகம் தடை செய்யப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் காலை 11 மணி முதல் மதியம் 1 மணி வரை சித்தன்குடி, நேரு நகர், ராஜீவ்காந்தி நகர், இளங்கோ நகர், காமராஜ் சாலை, சாந்தி நகர், கோவிந்த சாலை, சாரம், ராஜா ஐயர் தோட்டம், சக்தி நகர், லெனின் வீதி, சத்யா நகர் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் மின்சாரம் தடை செய்யப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டப்பேரவை வளாகத்தில் பொருத்தப்பட்டுள்ள தீயணைப்பு கருவிகளை செயல்படுத்துவது குறித்து சபாநாயகர் மற்றும் அமைச்சர்கள் முன்னிலையில் செயல் விளக்கம் காண்பிக்கப்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் ரூபாய் 2.5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தீயணைப்பு கருவிகள் பொருத்தப்பட்டது. இதன் செயல் விளக்கம் செய்து காண்பிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. சபாநாயகர் செல்வம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் முன்னிலையில் தீ ஏற்பட்டால் அந்த கருவிகளை கொண்டு எவ்வாறு அணைப்பது என்பது குறித்து செயல் விளக்கம் காண்பிக்கப்பட்டது. அப்போது சட்டப்பேரவை வளாகத்தில் தீ கொளுத்தப்பட்டது. பின்னர் ஊழியர்கள் தீயணைப்பு கருவியின் மூலமாக தீயை அணைத்து அதன் செயல்பாடுகள் குறித்து விளக்கினர். மேலும் சட்டப்பேரவை பாதுகாவலர்களுக்கு இது குறித்து பயிற்சி தரப்பட உள்ளது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக புதுச்சேரியில் முதன்முறையாக தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. கழகத்தின் மாநில தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் ராஜன், சேர்மன் வெங்கட்ராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்ச்சங்க தலைவர் முத்து, முன்னாள் பஞ்சாயத்து கூட்டமைப்பு தலைவர் ஜெகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில துணைத் தலைவர் ராஜ்குமரன், பொருளாளர் செல்வகுமாரி, மாநில செயலாளர் பரந்தாமன், இணை செயலாளர் ஆண்டாள், மீனவரணி தலைவர் சந்திரன், மாநில மகளிரணி தலைவர் விமலா உட்பட மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஏம்பலம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பாலபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பால்குடம் எடுத்தல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இதில் ஏம்பலம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமி உட்புறப்பாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உபயதாரர் அறங்காவல் குழு தலைவர் பன்னீர்செல்வம், ஆலய பூசாரி எல்லப்பன் மற்றும் ஏம்பலம் கிராமவாசிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அதன்படி 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து திரளான பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி மஞ்சள் குங்குமம் புஷ்பங்களால் பூஜை செய்தனர். தங்களின் வேண்டுதல் நிறைவேற கோரி விளக்கு தீபாரதனை காண்பித்தனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழு மற்றும் திரிவேணி நகர் பக்த அன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதி காங்கிரஸ் பிரமுகர் கார்த்திக் அவரது பிறந்தநாளையொட்டி தலைவர்களிடம் சென்று வாழ்த்துக்களை பெற்றார். மடுகரை ராம்ஜி நகர் பகுதியை சார்ந்த காங்கிரஸ் பிரமுகரும் ஈவேரா கபடி விளையாட்டுக் கழக தலைவருமான கார்த்திக் அவரது பிறந்தநாளையொட்டி அரசியல் கட்சியின் தலைவர்களை சந்தித்து ஆசி பெற்றார். முன்னதாக அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் புதுச்சேரி மக்களவை MP Vaithilingam, Puducherry எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா, பாகூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், நெட்டப்பாக்கம் தொகுதியின் வட்டார காங்கிரஸ் தலைவர் அம்மைநாதன் மற்றும் பாகூர் தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர் கோபு ஆகியோரிடம் சென்று வாழ்த்துக்களை பெற்றார். பின்னர் கேக் வெட்டி தனது பிறந்தநாளை கொண்டாடினார். இந்நிகழ்வில் கபிலன், சசி, அரவிந்த், விஜய், சஞ்சீவி, செல்வராசு ஆகியோர் உடனிருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.